அதிமுகவுடைய ஒருங்கிணைப்பாளராக இருந்த ஓ பன்னீர்செல்வம் பொருளாளராக தொடர்ந்து இருந்து வந்தார். ஆனால் இந்த நிலையில் நேற்று அவர் அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து அனைத்து பதவிகளிலிருந்து நீக்கப்படுவதாக தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இந்த நிலையில் நேற்று இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு ஓ பன்னீர்செல்வம் கடிதம் எழுதியிருந்தார். அதன் தொடர்ச்சியாக வங்கிகளுக்கு இன்று கடிதம் எழுதியிருக்கிறார். அதே போலவே தற்போது சட்டப்பேரவை சபாநாயகருக்கும் ஓபிஎஸ் கடிதம் எழுதியிருக்கிறார். அந்த கடிதத்தில் என்ன சொல்கிறார் என்று பார்த்தீர்கள் என்றால், அதிமுகவுடைய சட்டமன்ற குழுவை, அதாவது சட்டமன்ற நிர்வாகிகளாக இருக்கக்கூடிய கொறடா உள்பட பல்வேறு பொறுப்புகள் வந்து சட்டப்பேரவையில் இருக்கிறது. எதிர்க்கட்சி தலைவர், துணைத் தலைவர், கொறடா, துணை கொறடா என்று பல்வேறு பொறுப்புகள் இருக்கிறது. அந்த பொறுப்புகளில் மாற்றி அமைக்க வேண்டும் என்று மனு கொடுத்தால் தற்போது நடைபெற்றிருக்கக்கூடிய பொதுக்குழு செயற்குழு எந்த ஒரு சட்ட விதிப்படியும் நடக்கவில்லை. இந்த நிலையில் உயர்நீதிமன்றத்திலும் வழக்கு இருக்கிறது. தேர்தல் ஆணையத்தில் முறையிட்டு வழக்குகள் நிலுவையில் இருக்கிறது. ஆகையால் அதை சுட்டிக்காட்டி இந்த மனுக்களை நிராகரிக்க வேண்டும் என்று ஓபிஎஸ் தனது கடிதத்தின் வாயிலாக